KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த 2025ஆம் ஆண்டுல Gurupeyarachi நடக்கிறது. இந்த Gurupeyarachi எப்போது நடக்கிறது? அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலத்துல பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல வந்து குரு வக்ரமாகவும் செய்கிறார், சில சமயங்கள்ல அதிசாரமாக இடப்பெயர்ச்சியும் ஆகிறார். அது எல்லாமே எப்போது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியின் போது எந்தெந்த ராசிகள் வந்து குருவினுடைய பார்வை பலம் பெறுகிறது, அதே நேரம் இந்த குரு அதிசாரமாகும் போது எந்தெந்த ராசிகள் வந்து பார்வை பலம் பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குருவானவர் இதுவரைக்கும் ரிஷப ராசியிலிருந்து சஞ்சரிச்சு வந்தாரு. இந்த சஞ்சரிச்சு வந்த குரு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து கன்னி ராசிக்கு, விருச்சக ராசிக்கு, மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக பார்வை பலன்களை வந்து தந்தார். இப்ப இந்த ரிஷப ராசியில இருந்த குரு பாத்தீங்கன்னா 14/5/2025 அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு வந்த குரு பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், 9ஆம் பார்வையாக கும்ப ராசியையும் பார்க்கிறார். இந்தந்த ராசிக்காரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை பலன்கள் அப்படிங்கிறத பெறுவாரு. மற்ற ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா குருவினுடைய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப நன்மைகளை வந்து பெறுவார்கள். அதுக்கப்புறம் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா சில மாதங்களுக்கு பிறகு 18/10/2025 அன்று இந்த குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசாரத்துல வந்த குரு பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக மகர ராசியையும், 5ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மீன ராசியையும் பார்க்கிறார். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிகளும் பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையினால பாத்தீங்கன்னா நன்மைகளை வந்து நிறைய பெறுவார்கள். மற்ற ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ராசியினுடைய ஸ்தானத்திற்கு ஏற்ப இந்த குரு வந்து பலன்களை வந்து கொடுப்பாரு. அதுக்கு பிறகு 11/11/2025 அன்று இந்த கடகராசியில இருக்கக்கூடிய அதிசார குருவானவர் பாத்தீங்கன்னா வக்ரமாகிறார். இந்த வக்ரமான குரு பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்க்கிறார். இந்த வக்ரமான சமயத்துல பாத்தீங்கன்னா சில தீய பலன்களையும் அவர் கொடுப்பார். இந்த அதிசார வக்ர குருவானவர் பாத்தீங்கன்னா 5/12/2025 அன்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போயிடுறாரு. அந்த மிதுன ராசியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து வக்ரமாகவும் இருக்கிறார். அந்த சமயத்துல வந்து இந்த வக்ர குரு பாத்தீங்கன்னா அவர் வந்து துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்ப ராசியும் பார்ப்பார். இந்த மூன்று ராசிகளுக்கு இந்த வக்ரத்தினால வந்து சில தீய பலன்களும் அவர்களுக்கு நடக்கும். இந்த தீய பலன்களானது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும்தான். அது பிறகு பாத்தீங்கன்னா இந்த வக்ர குரு பாத்தீங்கன்னா அவர் மீண்டும் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. இந்த வக்ர நிவர்த்தி எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 11/3/2026 அன்று குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். சோ அந்த காலகட்டத்துல வந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகி மீண்டும் மிதுன ராசியில் இருக்கும்போது அப்பொழுது 5ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், 9ஆம் பார்வையாக கும்ப ராசியும் பார்ப்பார். மீண்டும் இந்த மூன்று ராசிகளுக்கு பாத்தீங்கன்னா அவர் நல்ல விதமான பலன்களை வந்து கொடுப்பாரு. மற்ற ராசிக்கு வந்து குருவினுடைய ஸ்தான அமைப்பின்படி வந்து அவர் நல்ல பலன்களோ தீய பலன்களோ அந்தந்த ராசிக்கு ஏற்ப வந்து அவர் பலன்களை கொடுப்பார்.
மீண்டும் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா 2/6/2026 அன்று அவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சியாகி குரு பெயர்ச்சியை நடத்துகிறார். இப்ப இந்த வீடியோல இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் குருவினுடைய இடப்பெயர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த வீடியோல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்ப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.